உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைகளம் அப்படிங்கிறது என்னதான் அவங்க வந்துட்டு பிடிக்காதவங்களா இருக்கிறாங்க, அவங்க வந்து துரோகம் பண்ணவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோவம் ஒரு சைடு இருந்தாலும், அந்த பொண்ணு ஒரு சின்ன பொண்ணு யாராக இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள வந்துட்டு பார்த்துக்கணும் அப்படிங்கிறது, ஏன்னா நம்மளோட கெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் வீட்டில் வச்சுட்டு அவங்கள வந்துட்டு ஒரு ரூம் முத கொண்டு நல்ல ரூமாக கொடுக்கணும், அவங்கள இங்கே இருக்கிற வரைக்கும் நம்மளோட கெஸ்ட் அப்படிங்கிறனால கெஸ்ட் ரூமில் அவங்க தங்கட்டும், அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும், சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு கரெக்டாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹோம்மேட் கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. ஸோ அவங்க போய் அவங்க செய்ய விடாமல் ராதாமா தடுக்கிற விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு சாப்பாடுன்னு போய் ஒரு விஷயத்தில் நிற்கும் போது அது பிடிக்காதவங்களாவே இருந்தாலும் ஒருத்தர் சாப்பாடுன்னு கேட்கும்போது சாப்பாட்டில் வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறது, அதுவும் பசியோடு நின்று பேசும்போதெல்லாம் அந்த இடத்துலலாம் அது அப்பா இல்லாத ஒரு தருணம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இவங்க இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கும் போது அந்த தாய்க்கு எப்படி மனசு இருக்கும், அந்த அண்ணனுக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் தாண்டி இவங்க இப்படியெல்லாம் பேசுனாங்க அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு விஜய் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு அந்த ஃபேமிலியில். அது முக்கியமாக ராதாம்மா கிட்ட அவங்க வந்துட்டு ரொம்பவும் கண்டிப்பான முறையில் வந்துட்டு என்ன மதித்து நான் வச்சிருக்க கெஸ்ட் இவங்க, நான் என்ன நம்பி அவங்க வீட்டில் இருக்காங்க, அப்போ அவங்கள வந்துட்டு ஒரு அவமரியாதை நடக்குது அப்படின்னா அது எனக்கு நடக்கிற மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு ராதாம்மா கிட்ட கண்டித்து அவர் பேசுகிறாரு. ஸோ அதை பற்றின சின்ன ப்ரடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ விஜய் வந்துட்டு வெளியே போயிட்டு வராரு. அப்போ தான் வந்து காரை நிப்பாட்டும் போது பார்த்தா இவங்க மூணு பேரும் வந்துட்டு வாசல்லே அங்கே படிக்கட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ கிருஷ்ணா வந்துட்டு கடுப்பாக உட்காந்துட்டு இருக்கும்போது முத்துமலரோட முகம் வந்துட்டு ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணுமே ஒரு மாதிரி அழுத மாதிரி முகத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய் இறங்கி வரும்போதே யோசிச்சுக்கிட்டே வராரு, எதுக்கு இவங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் ரூம் கொடுத்துருக்கோம்ல, ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு, என்னாச்சு பிரதர், ஏன் எப்போ பாரு இங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் ரூமுக்கு போக வேண்டியதானே, ரூமில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பேக் எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கும்போது, ஏன் பிரதர் எல்லாருமே இங்கே பேக்லாம் வச்சுட்டு இருக்கீங்க, வாங்க ரூமுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ரூம் தான் உங்களுக்கு அலர்ட் பண்ணி கொடுக்க சொல்லிட்டேனே, சொல்லலையா எதுவும் உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே முத்துமலர் வந்துட்டு ஒரு மாதிரி, இல்லை பரவாயில்ல தம்பி, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேச்சா அதெல்லாம் என்ன, வீட்டில் என்ன நம்பி இங்கே வா, நான் தானே உங்களை தங்க வச்சிருக்கேன், நான் தான் ரூம் அலர்ட் பண்ணியிருக்கேன்ல, அந்த ரூமில் நீங்கள் கெஸ்ட் ரூமில் தங்கிக்கோங்க வாங்க அப்படின்னு சொல்லி விஜய் கூப்பிடுறாரு. ஸோ உடனே கிருஷ்ணாக்கு கோவம் தாங்க முடியல, டக்குன்னு எந்திரிச்சு, ஏங்க நீங்கள் கொடுத்துருக்க ரூமே எங்களுக்கு போதும், எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு பிரதர் அப்படிங்கிறாரு. உடனே, ஏங்க நாங்கள் வந்துட்டு உங்ககிட்ட எங்களோட பங்கு கேட்டு தாங்க வந்தோம், அதுக்காக நீங்கள் இந்த மாதிரிலாம் எங்களை ட்ரீட் பண்ணுவீங்களா, உங்கள் பணக்கார திமிரை எங்ககிட்ட காட்டுறீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிரதர் உங்களுக்கு ரூம் கொடுத்து தங்க தானே நான் சொன்னேன், இதில் என்ன நான் பணக்கார திமிரை காட்டிட்டேன், ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, என்னாச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே, ஏங்க நாங்கள் உங்ககிட்ட தங்குறோம் அப்படின்னா நாங்கள் வந்து இங்கே உட்காந்துருக்கதே எங்களுக்கு வந்துட்டு ஓரளவு பரவாயில்ல தான், இல்லை ஒரு ஹாலில் இருந்துக்கோங்க அப்படின்னு சொன்னால் கூட எங்களுக்கு மனசாரி போயிருக்கும். போயும் போயும் நீங்கள் வேஸ்ட் திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற ரூமில் கொண்டு போய் எங்களை தங்க சொல்கிறீங்க, அங்கே எங்களை பார்த்தா நாங்கள் வந்துட்டு அப்படி தான் இருக்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு தோணுதா? நாங்கள் வந்துட்டு கடனில் இருந்தாலும் ஓரளவு நல்ல வீட்டில் தாங்க வாழ்ந்தோம், என் தங்கச்சியை வந்துட்டு ஓரளவு நான் நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டேன், அதுக்காக வந்துட்டு உங்களை நம்பி வந்திருக்கோம் அப்படிங்கிறக்காக நீங்கள் இப்படியெல்லாம் எங்களை வந்துட்டு அவமானப்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கேட்குறாரு. விஜய்க்கு இந்த இடத்துல ஒன்றுமே புரியல, என்னது வேஸ்ட் திங்ஸ் போட்டு வைக்கிற ரூமா, இல்லையே அந்த ரூம் நான் உங்களுக்கு கொடுக்க சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க தம்பி, ஆனால் எங்களை அவங்க வந்துட்டு அவங்க உங்களோட ரூமில் இருக்க அந்த எல்லா வேஸ்ட் திங்ஸையும் போட்டு வச்சிருக்க அந்த ரூமுக்கு தான் தம்பி எங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே தான் தங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி முத்துமலர் சொல்கிறாங்க.
அப்படியா, நான் அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அக்கா அப்படின்னு வெளியில் நின்னே கத்துறாரு. உடனே பாட்டியும் ராதாமாவும் அங்கேருந்து வேகமாக வந்துட்டு, ஹே எதுக்குடா இப்போ வந்தது வராததுமா வெளியே நின்று கத்திட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. எங்கே அவங்க, அவங்கள கூப்பிடுங்க அப்படிங்கும்போது அவங்க வேகமாக ஓடி வராங்க. தம்பி சொல்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. அக்கா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கீங்க, நான் உங்ககிட்ட அந்த கெஸ்ட் ரூமில் தானே அவங்கள தங்க வச்சு அவங்களுக்கு பெட்ஷீட்டு பில்லோ எல்லாமே கொடுக்க சொன்னல அப்படிங்கும்போது அவங்க அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு ராதாமாவை பார்க்குறாங்க. ஸோ ராதாமா அந்த இடத்துல ஒரு மாதிரி முறைச்சிட்டே நிற்கிறாங்க. அக்கா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் விஜய் வந்து ஒரு கோவமாவே கேட்கும்போது, தம்பி என்னை மன்னிச்சிருங்க தம்பி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் கொடுக்கறதுக்காக எல்லாமே எடுத்துகிட்டு தான் போனேன், ஆனால் அம்மா தான் வந்துட்டு அங்கே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமில் அவங்களுக்கு போய் அனுப்ப சொல்லிட்டாங்க தம்பி, பெட்ஷீட் பில்லோ எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது விஜய்க்கு ரொம்பவுமே கஷ்டமாகுது. சித்தி என்ன சித்தி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்ன என்னடா இதுங்க அந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு கடுப்பாக இருக்குது, இதை நீ அவங்களுக்கு சொகுசாக ரூமு பெட்டு எல்லாமே கொடுத்த அப்படின்னா அவங்க வந்துட்டு இங்கேயே தங்கிட்டு டேரா போட்டுட்டு இருக்கிறதுக்கா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சித்தி வேண்டாம், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நான் சொல்கிறத கேட்கணும், அப்போ அவங்கள நீங்கள் அது பண்ணுறீங்கன்னா அப்போ நான் தானே தங்க வச்சிருக்கேன், என்னையும் நீங்கள் வந்து மரியாதை இல்லாமல் நடத்துகிற மாதிரி தானே அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி சொல்கிறாங்க, டேய் விஜய் என்னடா நீ பேசிகிட்டு இருக்க, நீயும் அவங்களும் ஒன்னாடா, உனக்கு எல்லாமே இருக்குன்னா இது எல்லாமே உன்னோடதுடா, ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே சொகுசாக கொடுக்கணும்னு என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, இது எல்லாமே என்னோடது தான், இப்போ நீங்கள் தானே சொல்கிறீங்க, அப்போது நான் வந்து என்னோட கெஸ்ட்டு இங்கே நான் தங்க வச்சிருக்கேன்னா அப்போது நான் சொல்கிறதெல்லாம் செய்யணும்ல, அவங்கள வந்துட்டு இப்படி தான் கஷ்டப்படுத்துகிற மாதிரி நீங்கள் நடந்துக்குவீங்களா, என்ன பாட்டி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க சித்தி, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சாரி பிரதர் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கிருஷ்ணா அப்பயுமே இருந்துட்டு ஒரு மாதிரி கையை அப்படி தட்டி விடுறாரு. பிரதர் சாரி பிரதர், நான் வந்துட்டு அந்த ரூம் தான் கொடுக்க சொன்னேன், வீட்டில் உள்ளவங்க அப்படி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ கோவத்தில் அப்படி பண்ணிட்டாங்க, ப்ளீஸ் எனக்காக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கூப்பிட்றாரு. அவங்க மூணு பேருமே அப்படியே முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்கும்போது திரும்பவும் வாண்டடாக கையை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க மாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவையும் கூப்பிட்டு உள்ளார கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா வெளியில் வந்துட்டு பார்த்தா எல்லாரையும் இவங்கெல்லாம் வந்து ஹாலில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு என்ன காவேரி அப்படின்னு சொல்லி விஜய்க்கு போய் அப்படியே காவேரி கிட்ட ஒரு மாதிரி சங்கடமாக பேசுகிறாரு. அப்போவுமே ஆமாங்க நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், எதுக்குங்க அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், அவங்கள சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, கிளம்பி போன்னு சொன்னாலும் கிருஷ்ணாவும் போக மாட்டேங்கிறான், கடுப்பாக இருக்குங்க, அவங்கள பார்க்குறதுக்கே கஷ்டமாகவும் இருக்குது, நம்மளை தேடி வந்துட்டு இப்படிலாம் அவங்க கஷ்டப்படணுமா, அவங்க பாட்டுக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதாமா இருந்துட்டு, இதுங்களை யாரடி இங்கே கிளம்பி வர சொன்னது, இங்கே வந்தால் இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சது தானே, அவங்க அப்புறம் அனுபவிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. அம்மா நீ பேசுறது ரொம்ப தப்புமா, என்னதான் இருந்தாலும் அப்பா வந்துட்டு அவங்கள பார்த்துக்கிட்டாருன்னு அவங்க சொல்கிறாங்க, அப்பா வந்து நம்மளே இப்படி பார்த்துக்கிட்டாருங்கும் போது அவங்களே ஓரளவு நல்லா தானேமா பார்த்துட்டு இருந்திருப்பாரு, இப்படிலாம் வந்துட்டு நம்ம இங்கே இருக்கும்போது அவங்கள போயிட்டு ஸ்டோர் ரூமில் தங்க வைக்கிறதெல்லாம் கஷ்டம் தானேம்மா அப்படிங்கிறாங்க. என்னமோ போங்கடி, யார் இப்படி தேடி வந்து கஷ்டப்பட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா ஒரு மாதிரியே பேசுகிறாங்க. அத்தை என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, நமக்கு பிடிக்காதவங்களாவே இருந்தாலும் நம்மளை நம்பி வந்திருக்காங்க அத்தை, அவங்க தான் அப்படி பேசுகிறாங்கன்னா நீங்களும் இப்படி பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மாடிக்கு போயிடுறாரு. சரி மேலே போயிட்டு காவேரி விஜய் மேலே இருந்துட்டு இருக்கும்போது கீழே இருந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு பாட்டி கூப்பிடுறாங்க, விஜய் சாப்பிட வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆ இதோ வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து ரெண்டு பேருமே கீழே இறங்கி வராங்க.
ஸோ சாப்பிட கூப்பிடும்போது நேராக போயிட்டு அவர் டைனிங் டேபிளில் உட்காந்துடுறாரு. உட்காந்தப்புறம் பார்த்தா எல்லாருமே அந்த சைடே நின்றுட்டு இருக்காங்க. விஜய் மட்டும் தான் உட்காந்துருக்காரு. காவேரியுமே அந்த சைடு அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய் ஒரு மாதிரி பார்க்குறாரு. என்னாச்சு, ஏன் எல்லாம் அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கும்போது, இல்லை தம்பி நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. காவேரி என்னாச்சு, கங்கா வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது எல்லாருமே அமைதியாகவே நின்றுட்டு இருக்கும்போது உடனே பாட்டி ராதாமா என்ன சொல்கிறாங்க, டேய் அவங்கவுங்களுக்கு பசிக்கும் போது அவங்கவுங்க சாப்பிட்டுக்க மாட்டாங்களா, நீ சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் எந்திரிக்கிறாரு. எதுக்குடா சாப்பாட்டுலேருந்து இப்போ எந்திரிக்கிற அப்படிங்கிறாங்க. இருங்க பாட்டி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு, என்னாச்சு வாங்க சாப்பிடலாம், சாப்பிட தானே நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போவே காவேரி முகம் ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு, என்ன நடந்துச்சு, சரி இரு ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு எங்கே அவங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. இதோ அவங்க வெளியில தான் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நேராக அங்கே போயிட்டு வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போய் கூப்பிட போகிறாரு. ஆனால் அந்த பொண்ணு அங்கே நின்று அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, நான் தான் ரூமுக்கு தான் சாரி சொல்லிட்டேன்ல, ப்ளீஸ் வாங்க, அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே முத்துமலர் இருந்துட்டு, இல்லை பரவாயில்ல தம்பி, நாங்கள் கடையிலே வாங்கி சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் போய் சாப்பிடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க சாப்பிடலாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. உடனே விஜய் இங்கிட்டும் அங்கிட்டும் அல்லாடிட்டு இருக்காரு. உடனே காவேரி போகிறாங்க பக்கத்தில் போயிட்டு, என்ன காவேரி சாப்பிட கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது இப்போ வந்து காவேரி சொல்கிறாங்க, இல்லைங்க இங்கே நடந்த விஷயமே வேறு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் வந்துட்டு நானும் கங்காக்காவும் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம், அவள் போனதே நாங்கள் கவனிக்கல, அவளுக்கு பசி எடுத்துருச்சு போல இருக்கு, நேராக அங்கே போயிட்டு கிச்சனுக்கு போயிட்டா, போயிட்டு அவள் சாப்பாடு போட்டிருப்பா போல், இந்த மாதிரி சித்தி வந்துட்டு ரொம்ப சத்தம் போட்டு பேசிட்டாங்கங்க அப்படிங்கும்போது, என்ன பேசுனாங்க அவங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கிச்சனுக்குலாம் உன்னை யார் வர சொன்னது, அதுவும் சாப்பாட்டுக்கு தட்டை தூக்கிட்டு வந்துருவியா வேகமாக, எப்படிலாம் உங்களுக்கு வந்து அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருந்தால் சாப்பிடுங்கிற மாதிரி அந்த பொண்ணை ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி திட்டிட்டாங்கங்க, பாவங்க அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அந்த பொண்ணையும் அங்கிட்டு பார்க்குறாரு. இங்கே வந்து வேக வேகமாக வந்துட்டு சித்தியை வந்து கத்துறாரு. சித்தி அப்படின்னு சொல்லி வேகமாக கத்துனோன்னே, என்னடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கிச்சன்லேருந்து வராங்க. என்ன சித்தி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே மனுஷங்க தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டே என்னடா வார்த்தையெல்லாம் நீளுது, வித்தியாச வித்தியாசமாக பேசிட்டு இருக்க, அதுவும் உங்கள் மாமியார் குடும்பம் முன்னாடி அவங்களாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்ததுலேருந்தே தான் பார்த்துட்டு இருக்கேன், எங்களை நீ கண்டுக்கிறது கூட இல்லை, வந்து அவங்ககிட்டயே உட்காந்து பேசிட்டு இருக்க, இப்போ நான் அவங்க முன்னாடியே ரொம்ப சவுண்டாக பேசிட்டு இருக்கேன், என்னடா அப்படிங்கிறாங்க. சித்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், சாப்பாடு வந்துட்டு கேட்கும்போது ஒரு சின்ன பொண்ணு சித்தி, அது இங்கே இருக்கிறதுல அந்த பொண்ணு தான் சின்ன பொண்ணு, அவள் பசிக்குதுன்னு வந்து சாப்பாடு எடுக்க வரும்போது இப்படி தான் நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பின்ன என்னடா விஜய், கேட்டு கேள்வி இல்லாமல் அவ பாட்டுக்கு திறந்த வீட்டில் ஏதோ நுழைஞ்ச மாதிரி விறுவிறுன்னு அவ பாட்டு கிச்சன் வரைக்கும் போகிறா, தட்டை தூக்கிட்டு வந்து நிற்கிறா, இதெல்லாம் என்ன நடக்கிற மாதிரி எனக்கு கடுப்பாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. என்ன சித்தி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்களும் குழந்தை பெற்றிருக்கீங்கல்ல, ஒரு பசியோட இதில் இருக்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு புரியாதா? பிடிக்காதவங்களவே இருந்தாலும் யாராவது சாப்பாடுன்னு வந்து கேட்டால் சாப்பாடு கொடுத்து தான் இந்த வீட்டில் பழக்கம், மற்றதெல்லாம் வந்துட்டு அது இதுன்னு சொல்லிட்டு இல்லாத ஃபிலாசபிலாம் பேசிகிட்டு இருப்பீங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஒருத்தவங்க பசின்னு வந்து நிற்கும் போது அது கிச்சன் வரைக்கும் அந்த பொண்ணு தட்டோடு வந்து நின்றுருக்கு, இப்படி தான் நீங்கள் பேசுவீங்களா?
ரொம்பவே நல்லா இல்லை நீங்கள் பண்ணுறதெல்லாம். நான் வந்துட்டு அவங்கள வந்து எங்கள் வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் இருக்க சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வந்துட்டு இருக்க ரூம் தர மாட்டேங்கிறீங்க, சாப்பிட சாப்பாடு தர மாட்டேங்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக தட்டெல்லாம் அப்படி தட்டி விட்டுட்டு கத்துறாரு. உடனே பாட்டி அங்கே இருந்துட்டு, ஏய் என்னடா விஜய் ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க, இப்போ என்ன அவங்க சாப்பிடலைன்னா ரொம்ப அவசியமா, இப்போ அவங்களுக்கு வேணும்னா கடையில் சாப்பிட்டுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது, பாட்டி அவங்க கடையில் போய் சாப்பிட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையே இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு தட்டை எடுத்துகிட்டு வந்து அந்த பொண்ணு கிச்சன் வரைக்கும் வந்திருக்கா, அப்போது அந்த பொண்ணை வந்துட்டு நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னா ஒருத்தர் பசின்னு வந்து கேட்கும்போது இப்படி பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே என்ன பெரிய மனுஷங்களோ எனக்கு தெரியலை. இதில் பத்தாததுக்கு என்ன வேற சாப்பிட கூப்பிடுறீங்க? வீட்டுக்கு வந்திருக்கவங்க வந்துட்டு பசியோடு இருக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, வீட்டில் இருக்க எனக்கு சாப்பாடு கொடுக்க கூப்பிடுறீங்க, எனக்கு இந்த சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நீ கிளம்பு வா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கூப்பிட்றாரு. டேய் டேய் நில்லுடா, இப்போ என்ன நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு உடனே உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு கிளம்புற அப்படிங்கிறாங்க. வேணாம் பாட்டி, நீங்கள் இப்போ என் பொண்டாட்டிக்கு இல்லை என் மாமியாருக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறதுக்கு ஏதாவது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு தான் கஷ்டமாக போயிடும். எனக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது, அந்த பொறுப்பை நான் வந்து ஒழுங்காக முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த இதில் இறங்கியிருக்கேன். ஆனால் அதை கூட நீங்கள் புரிஞ்சிக்காமல் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சாப்பாடை எனக்கும் வேணாம், என் பொண்டாட்டிக்கு என் மாமியாருக்கு யாருக்குமே வேண்டாம், நாங்கள் வெளியிலே போய் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கிளம்பும்போது தாத்தா டக்குன்னு வராரு. விஜய் விஜய் இருப்பா, என்னப்பா இப்படி கோச்சிட்டு நீ போனீங்கன்னா என்னப்பா அர்த்தம் அப்படிங்கும்போது, தாத்தா நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் நியாயமா? சாப்பாடுக்கு வந்து பசியோடு நிற்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட வந்துட்டு சாப்பாடுன்னு கேட்டு அவங்க சொல்லியிருந்தாலே அது தப்பு தான். ஆனால் கிச்சன் வரைக்கும் வந்த பொண்ணுக்கிட்ட இப்படி தான் பேசுவாங்களா தாத்தா, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, தப்பு தான்ப்பா, எனக்குமே இந்த விஷயம் தெரியாது, இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறத வச்சு தான் எனக்குமே தெரியும், சரி விடுப்பா, ஏதோ தப்பாக பண்ணிட்டாங்க விடுப்பா அப்படிங்கும்போது, இல்லை தாத்தா இது என்னால் மன்னிக்கவே முடியாத ஒன்று, அது எப்படி தாத்தா இப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு அவங்கக்கிட்ட அந்த பொண்ணை பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப சாரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணத்தை தொடச்சிட்டே நிற்கிறாங்க. போயிட்டு முத்துமலர்கிட்டையும் பேசுகிறாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, என் வீட்டில் உள்ளவங்க அந்த மாதிரி இருக்காங்க, மற்றபடி நான் அப்படியெல்லாம் நினைக்கல, உங்களுக்கு ரூமுமே நான் கெஸ்ட் ரூம் தான் கொடுக்க சொன்னேன், அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்துலேயும் வந்துட்டு நான் தான் உங்களை வீட்டில் நான் இருக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பாக கவனிச்சிருந்துருக்கணும், நானும் அதை தவற விட்டுட்டேன், வெளியே போயிட்டேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க, வாங்க நம்ம எல்லாம் வெளியே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. இல்லை தம்பி பரவாயில்ல நாங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணா உடனே இருந்துட்டு, அம்மா வாங்கி சாப்பிட்றேன் வாங்கி சாப்பிட்றேன்னா என்கிட்ட காசு இருந்திருந்தா இந்நேரம் நான் போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க மாட்டேனா, இப்படி தான் உங்களை பசியோட உட்கார வச்சுட்டு இருப்பேனா அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு இன்னமுமே ரொம்ப கஷ்டமாகுது. அப்போ இவங்க வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு கூட இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி காவேரிக்குமே மனசு கஷ்டமாகுது. ஸோ டக்குன்னு என்ன சொல்கிறாங்க, சிந்து இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது இங்கே வாடி உன்னை தான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி சிந்து பக்கத்தில் வரும்போது, உனக்கு பசிக்குதுன்னா நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நீ பாட்டுக்கு ஏன் அங்கே போன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் உங்களை பார்த்தேன், நீங்கள் அந்த சைடு உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்க, ஏற்கனவே என்னை திட்டிகிட்டே இருப்பீங்களா, எனக்கு அதுதான் உங்ககிட்ட வரதுக்கே பயமாக இருக்குது, இந்த இடத்துல இருக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக இருக்குது, இருந்தாலும் பசி ரொம்ப தாங்க முடியல, யார்கிட்டயாவது கேட்கலாமான்னு பார்த்தேன், அங்கே யாருமே இல்லை, சரி கொஞ்சமாக போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன், மற்றபடி நான் வேறு எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல பார்க்குறதுக்கே ரொம்பவும் எல்லாத்துக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ தமிழரோட பண்பாடு அப்படிங்கிறது வந்துட்டு பிடிக்காதவங்களாவே இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பாடுன்னு கேட்கும்போது அவங்கள வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புறது தான் பழக்கமே. ஆனால் ஒரு சிலர் இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத டேரக்டர் வந்து இப்படி காட்டியிருக்காரா என்னவோ தெரியல. அவங்க வந்துட்டு அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு பிடிக்காது தான். ஸோ துரோகம் பண்ணியிருக்காங்க, இது வந்துட்டு அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. அந்த பிரச்சனையும் தாண்டி இந்த வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்கங்கும்போது கடுப்பு இருக்க தான் செய்யுது. அதுக்காக இப்படி வந்து பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து விஜய் வந்து அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எவ்வளோ பெரிய கம்பெனியோட ஓனர் அவன் எந்தெந்த பிரச்சனையெல்லாம் டீல் பண்ணியிருக்கான், போயும் போயும் மாமனாரோட ரெண்டு பொண்டாட்டி கதையெல்லாம் போய் இவன் டீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான் பாரு, எல்லாம் தலையெழுத்து நம்ம அதெல்லாம் பார்க்கணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் இன்னமுமே திருந்தாத ஒரு ஜென்மமாக தான் இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் விஜய் காவேரி அப்படிங்கிறது இவங்க இதுதாங்க அவங்களோட மனசு. அவங்களுக்கு வந்து பிடிக்காதவங்களாவே இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல. காவேரிக்கு அந்த கோவம் இருந்துச்சு அப்படின்னாலுமே விஜய் வந்துட்டு டோட்டலாக அப்படியே டிஃப்ரெண்ட்டாக நம்ம தேடி வந்திருக்காங்க, நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற பொறுப்பை வந்துட்டு அவர் ரொம்பவும் அந்த இடத்துல நின்று பார்க்குறாரு. ஸோ அதுதான் விஜய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் இப்படி வந்திருக்கவங்களுக்கு வந்துட்டு சாப்பாட்டு விஷயத்தில் இப்படி பண்ணியிருக்க வேண்டாமோ அப்படின்னு தான் தோணுது. ஸோ இதெல்லாம் தாண்டி அவங்க வந்துட்டு இப்போது டோட்டலாக வந்து அவன் மாமியார் குடும்பத்து சைடே மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் வெறுப்பு காவேரி மேலே தான் அதிகமாகும். ஏன்னா இவ தான் இப்படி மாற்றிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஜயை வந்து நம்ம கிட்ட இருந்து பிரிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி அந்த கோவம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.